வணக்கம் நட்புகளே. இன்றைக்கி ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒரு சுடிதாருக்கு மேலே போடக்கூடிய கோட்டு, சுடிதாருக்கும் போடுவாங்க. அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6th standard வரைக்கும் வந்து ஸ்கர்ட்டு ஷர்ட்டு அதுக்கு மேலே ஒரு கோட்டு போடுவாங்க. ஸோ இது எல்லாமே ஒரே இது தான், ஒரே டைப் தான். அளவுகள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து அளவுகள் தான் மாறுமே தவிர மெத்தட் எல்லாம் ஒன்று தான். இப்போ ஒரு ஸ்கர்ட்டும் ஷர்ட்டும் அதுக்கு மேலே போடக்கூடிய ஒரு கோட்டு, சின்ன சைஸ் தான், ஒரு 20 இன்ச்சு ஹைட்டு தான் வந்து. பாடி கூட பார்த்தா வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 24 இன்ச்சு செஸ்ட்டு தான். அந்த கோட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ச்சியாக வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த யூனிஃபார்ம் கோட்டு, ட்ரௌசரு, சுடிதாரு இது எல்லாமே நம்ம வந்து பெய்டு கிளாஸாக வந்து பண்ணுறோம். அதுக்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய முன்பதிவு வந்து பண்ணுங்கள். 3 நாள் வகுப்பாக வந்து யூனிஃபார்ம் பற்றின கிளாஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் முன்பதிவு செய்து உங்களுடைய டீட்டெயில்ஸுகள் எல்லாமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு முன்பதிவு பண்ணுபவர்கள் இந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய நம்பருக்கு முன்பதிவு பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கரை வந்து இந்த கரை சைடு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்க மாதிரி முதல்ல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். துணியில் வந்து யூனிஃபார்ம் கிளாத்துகள் வர்றதில் வந்து இந்த கரைக்கிட்ட வந்து பெண்டு இருக்க மாதிரிலாம் இருக்கும். அதை முதல்ல அப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து இந்த பட்டி சைடில் தையலுக்கு துணி கொடுத்து அடித்தோம் அப்படின்னா அந்த ஃபினிஷிங் பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ கோட்டு வந்து பெரும்பாலும் எல்லோரும் கட்டிங் பண்ணுறது எப்படின்னா பட்டுப்பாவாடை சட்டை வெட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் எல்லாருமே கட் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ அந்த கோட்டுக்குன்னு வந்து நம்ம சர்ட்டு கட் பண்ண மாதிரி எளிமையாக கட் பண்ணினாலும் சர்ட்டு வெட்டுற மாதிரியே நம்ம ரொம்ப ஈஸியாக தான் இப்போ இந்த கோட்டை வெட்ட போகிறோம். அப்படி கட் பண்ணாலுமே அந்த கோட்டினுடைய அவுட்லுக் அப்படிங்கிறது வந்து கோட்டு மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ குறைந்தபட்சம் ரொம்ப சிம்பிளாக சட்டை மாதிரி தான் வெட்டுறோம். ஆனால் பார்த்தா போட்டிருக்கும்போது பார்த்தா வந்து நேச்சுரல் கோட் கட்டிங் மாதிரியே நல்லாயிருக்கும் பார்க்க. இப்போ இதனுடைய உயரம் வந்து 20.5 இன்ச்சு, 20.5 இன்ச்சு உயரம். இப்போ மேலே நம்ம 21 வைக்கிறோம். இப்போ ஷோல்டர் வந்து இதுக்கு 13.5 இன்ச்சு ஷோல்ட்ரு. நம்ம அந்த ஷோல்ட்ரு கிராஸ், இந்த கோட்டினுடைய ஷோல்ட்ரு கிராஸுங்கிறது வந்து நம்ம இங்கேருந்து 1.5 இன்ச்சு வைக்கிறோம்.
இப்போ 24 இன்ச்சு செஸ்ட்டு, 24.5 இன்ச்சு, இப்போ 6 இன்ச்சு 1 பாயிண்ட் வருது. நம்ம இங்கேருந்து 6.5 இன்ச்சு வைக்கிறோம். 6 இன்ச்சு 1 பாயிண்ட் வருது, ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். இங்கே 6.5. இது ரெண்டுக்கும் ஹைட்டுக்கு சென்ட்ரு 20.5 இன்ச்சு ஹைட்டு. அப்போ 20.5ல் பாதி வந்து 10.25 ப்ளஸ்ஸு 2 12.25. இது எல்லாத்தையுமே நம்ம மார்க் எடுத்துக்கலாம் கரெக்டாக. இடுப்பு லைனு, செஸ்டோட லைனு, இங்கே மேலே ஹைட்னுடைய இடம். இப்போது ஷோல்டர் வந்து 13.5 இன்ச்சு ஷோல்ட்ரு, 6.75. ஸோ 6.75 இன்ச்சு இங்கே ஷோல்டருடையது. இங்கே நம்ம 3/4 இன்ச்சு கம்மி பண்ணிடணும். கோட்டுக்கு வந்து 3/4 இன்ச்சு நம்ம இங்கே கம்மி பண்ணிவிட்டு ஷோல்டர் கிராஸ் இங்கே 1.5 இன்ச்சு ஷோல்டர் கிராஸ். இப்போ செஸ்ட்டோட லைனு, செஸ்ட் வந்து 24.5, 6 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் இங்கேருந்து 2 இன்ச்சு. ரொம்ப லூஸாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து மேலே வந்து 2.25 கூட வச்சுக்கலாம். இங்கே தேவையான லூஸ். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 8.5. அதே மாதிரி இங்கே வந்து 8, ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து கூட வச்சுக்கலாம். 8.25, 8.5க்கு நம்ம இங்கே 8.25 வச்சுருக்கோம். ஏன்னா இங்கே சென்டரில் வந்து ஒரு டாட்டு பிடிச்சிக்கலாம். பாட்டத்தில் வந்து மேலே இங்கே எவ்வளோ வச்சுருக்கோமோ 8.5, அதே 8.5 இங்கே வச்சுக்கலாம். சீட்டு அளவு எடுத்துருக்கும்போது இப்போ சீட்டு எதுவும் அளவு எடுத்தீங்க அப்படின்னா சீட்டோட அளவு ப்ளஸ்ஸு நம்ம லூஸ் வச்சுக்கணும். அது மாதிரி இடுப்பும் வந்து நீங்கள் இடுப்பு ப்ளஸ்ஸு லூஸ் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கரெக்டாக வச்சு கூட பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நான் இங்கே 8.5 இன்ச்சு வச்சுட்டேன். இது ரொம்ப சின்ன பொண்ணு தான், அது மாதிரி ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை. அதனால் 1/2 இன்ச்சு பெண்டு வச்சு, ஏன்னா கொஞ்சம் லூஸாக தான் நம்ம பண்ணுறோம். இப்போது இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம், இதை இங்கேருந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து டாட்டுக்கு வந்து ரெண்டையும் சென்டர் பண்ணிக்கலாம்.
மேலேருந்து 2 இன்ச்சு எடுத்துக்கோங்க, கீழேருந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுதான் டாட்டோட அளவு. இப்போ டாட்டு 6 இன்ச்சு இருக்குது, 3 இன்ச்சு சென்டர் எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு டாட்டை பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைகளுங்கிறதுனால அந்த ஷேப்புலாம் வந்து சும்மா ஏனோ தானோன்னு இல்லாமல் ஸ்டிச்சிங் முடித்து அது ஃபினிஷிங்கில் பார்த்தோம்னா ரொம்ப அழகாக அந்த கோட்டு மாதிரி போட்டிருக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இப்போது இங்கேருந்து ஒரு 3/4 இன்ச்சு கீழே எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இந்த 3/4 இன்ச்சில் இங்கேருந்து இந்த மார்க் இங்கேருந்து பண்ணிக்கோங்க. இப்போ பாட்டத்துக்கு நம்ம துணி எவ்வளோ வேணுமோ அதை வச்சுக்கோங்க. இங்கே 1.5 இன்ச்சு நம்ம துணி வைக்கிறோம், அதே 1.5 இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து அதே மாதிரி வந்து ஒரு 1.25 இன்ச்சு வச்சுக்கோங்க இந்த இடத்துல. இப்போது இந்த கோட்டு வந்து வி கோட்டு. இப்போ கழுத்து இங்கேருந்து காலர் வந்து 12 இன்ச்சு. அப்போ அதை வந்து 5ஆக டிவைட் பண்ணிக்கணும். நான் இங்கே வந்து ஒரு 2.25 இன்ச்சு இங்கேருந்து வச்சுருக்கேன். இங்கேருந்து 2.25 இன்ச்சு வச்சுருக்கோம். இப்போ இது கோட்டு வந்து வி கோட்டு. இந்த செஸ்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செஸ்ட் லைன்லேருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளிக்கிறோம். இந்த செஸ்ட் லைனுக்கு கீழே ஒரு அரை இன்ச்சு வச்சு இங்கேருந்து இந்த வி கொடுத்துக்கிறோம். இங்கேருந்து இந்த 1.5 இன்ச்சு கிராஸ் வந்து இங்கேருந்து கொடுத்துக்கிறோம். இப்போ இங்கேருந்து இந்த ஷேப் எடுத்துக்கணும். இந்த ஷேப் உங்களுக்கு அதாவது லேடிஸ்லாம் பண்ணிங்கன்னா இந்த கிராஸ் பிறகு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. இது ஒரு ஷேப் அழகாக இருக்கிற மாதிரி வைக்கிறதா. இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா ஜென்ஸ் வேலை பார்க்குறவங்களுக்கு எளிமையாக புரியும். லேடிஸ் ஒர்க்கு, லேடிஸுகள் வந்து ஜென்ஸ் வேலை பார்க்காம யூனிஃபார்ம் ஒர்க்குகள் மட்டும் வாங்கி செய்கிறவங்களுக்கு இது கரெக்டாக தெரியாது. அதனால் இது ஒரு ஷேப் நீங்கள் இங்கேருந்து இல்லை 1 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கோட்டினுடைய வியூ வந்து கரெக்டாக கிடைக்கும். இந்த ரவுண்டு வந்து இங்கேருந்து இந்த ரவுண்ட் ஷேப் எப்படி கொடுத்துக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இங்கேருந்து இதை வச்சுட்டு இப்போது இங்கே இந்த 1.5 இன்ச்சு இருக்க இடத்துல இப்போ இங்கேருந்து நம்மளுக்கு காஜா பட்டன் வந்து இதில் வைப்போம். ஃபஸ்ட்டு காஜா இதில் வரும். இப்போ அதே மாதிரி இங்கேருந்து கீழே இருந்து ஒரு 5 இன்ச்சு வச்சுக்கோங்க, ஒரு 4 இன்ச்சு வச்சுக்கோங்க ரெடியில். இந்த இடத்துலேருந்து ஒரு 4 to 4.5 inch இதில் ஒரு காஜா. இதுக்கடுத்து நம்ம வந்து இங்கேருந்து அடுத்த காஜா 3 6 9 அப்படின்னா ஒரு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. அப்போ 3 இன்ச்சு 1 பாயிண்டில் ஒரு காஜா. இங்கேருந்து 3 இன்ச்சு 1 பாயிண்டில் இதில் ஒரு காஜா, 6.25 ஒரு காஜா. இதில் வந்து அப்போ 4 காஜா வந்து போட்டோம் அப்படின்னா பார்க்க வந்து அட்ராக்ஷனாக இருக்கும். ஃப்ரண்ட் தட்டில் ரொம்ப ஸ்லோவாக உங்களுக்கு ஈஸியாக புரியிற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஃபஸ்ட்டு காஜா வரக்கூடிய இடத்துல இருந்து இந்த ஃப்ரண்ட்டில் இந்த காஜாவுக்கு கீழே வந்து இந்த பெண்டு we bend கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துலேருந்து இந்த ஷேப் கொடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஃபஸ்ட்டு காஜா இங்கே வந்துடணும். இது கொஞ்சம் இங்கேருந்து இந்த ஷேப் கொடுத்துக்கணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிச் பண்ணும்போது இதில் பீஸ் வச்சு துணியை வச்சு இந்த கழுத்துலேருந்து இங்கேருந்து அப்படியே தைச்சி இதில் அப்படியே ஸ்டிச் பண்ணி இதே ஷேப்பில் வந்து தைச்சிடணும். அந்த வி வந்து இப்படி தான் எடுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த வி கோட்டு எப்படி வெட்டணும்னு தெரியாமல் இங்கேருந்து இப்படி வி எடுத்துருவாங்க. இப்படி கிராஸாக வி எடுத்துகிட்டு இங்கேருந்து இப்படி வி எடுத்து விட்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை விட இது பார்க்க நல்லா லுக்காக இருக்கும். ஆல்ரெடி இந்த ஃப்ரண்ட்டை நீங்கள் எப்படி எடுத்துட்டாங்கனாலே இது லைட் கிராஸில் இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். ஒரு கோட்டினுடைய அவுட்லுக்கில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் ஃபுல்லாக வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் வரக்கூடிய கோட்டு எல்லாமே வீநெக் கோட்டு எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஷேப்பை அப்படியே வெட்டிடலாம். இப்போ அந்த கோட்டு பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். அந்த ஒரு கோட்டினுடைய அவுட்லுக் வந்து இருக்கும். நான் கொஞ்சம் லூஸாக தான் வந்து ட்ரெஸ்ஸே ஃபுல்லாகவே கேட்பாங்க, ஒரு 2 வருஷத்துக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இங்கே எக்ஸ்ட்ரா வந்து தையல் தும்பு வச்சிடுறோம். இது 2 கோட்டுக்குரிய மெட்டீரியல் கிடக்கு, நல்லா ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து அந்த ஷேப்பில் தையல் தும்பு இங்கே வச்சுட்டு தையல் தும்பு இது இதே இதில் தைச்சி இந்த இதில் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கலாம். அதே மாதிரி சைடில் இங்கே தையல் தும்பு, இங்கே டாட்டுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ கீழே வந்து பாக்கெட்டு தேவை அப்படின்னு சொன்னால் இதில் பாக்கெட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நிறைய பேர் சிலர் வந்து பாக்கெட் கேட்பாங்க. அப்படி பாக்கெட் கேட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து நீங்கள் ஒரு 3 இன்ச்சு கீழே வச்சுக்கலாம். இந்த டாட்டை அங்கே வரைக்கும் இது பண்ணிக்கலாம். பாக்கெட்டுக்கு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். பாக்கெட் தேவை அப்படின்னா இந்த டாட்டை வந்து அந்த பாக்கெட்டோடு விட்டுடலாம். இங்கேருந்து வந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுட்டு பாக்கெட்டு ஒரு 3 இன்ச்சு, 3 4 3.5 இன்ச்சு வரைக்கும் பாக்கெட் வச்சுக்கலாம். அல்லது 3.75 வேணாலும் கொஞ்சம் பெருசாக வேணாலும் வச்சுக்கலாம். பாக்கெட் வேணால் அப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ தேவைப்பட்டால் சிலர் கேட்பாங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். ஸோ இப்போ இதோட பேக் தட்டு எப்படின்னு பார்ப்போம். இப்போது பேக் தட்டு வந்து கட் பண்ணுறோம். ஸோ ஷர்ட்டுக்கு கட் பண்ணுற மாதிரியே இப்படி ரெண்டு இந்த பக்கம் ஜாயிண்ட் இல்லாமல் ரெண்டாக மடிச்சிருக்கோம். இதுதான் சிம்பிளாக வந்து பண்ணக்கூடிய மெத்தடு. சத்துக்கு வைக்கிற மாதிரியே வந்து பட்டி பக்கம் 3/4 இன்ச்சு கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய இடத்துக்கு நேராக இந்த கிராஸ் அப்படியே இங்கே இருங்க. இங்கே தையல் போட்டிருக்க இந்த நேரத்துக்கு நேரம் இங்கே கிராஸ் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து 2 இன்ச்சு வைங்க. ஸோ அதே சேம் வந்து இங்கேயும் 2 இன்ச்சு வைங்க. இப்போ இங்கே இதனுடைய லென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 4.25 இன்ச்சு, தையல் தும்போடு சேர்த்து 4.5 இன்ச்சுக்கு ஒரு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. இங்கேருந்து அதே 4.5 இன்ச்சுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போது இங்கே இந்த ரவுண்டு திரும்புகிற இடத்துக்கு நேரம் இந்த மார்க்கப் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இந்த பெண்டு கொடுத்தோம் இல்லையா, இப்படி பெண்டு கொடுத்து எடுத்தோம். அதே இது இங்கே இந்த தையல் தும்பு இங்கே பிடிச்சிருக்க நேரம் இங்கே தையல் தும்பு போட்டுவிட்டு இங்கே இந்த ஆப்போசிட் பெண்டு கொடுத்துக்கோங்க. அப்போ ஜாயின் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு இங்கே எடுத்துகிட்டு இங்கேருந்து இந்த ஷேப்பு கொடுத்தோம். இப்போ அதே ரவுண்டு வந்து இங்கே வெட்டின அதே ரவுண்டை இங்கேயும் எடுத்தீங்க அப்படின்னா கோட்டோட ஷேப்பு வந்து நீட்டாக இருக்கும். இந்த கோட்டினுடைய பொசிஷன் வந்து கரெக்டாக வந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பேக்லேயும் இதே மாதிரி இந்த டாட்டோட மார்க் இங்கே எடுத்துக்கிட்டு வந்து பின்னாடியும் அதே மாதிரி டாட் போட்டுக்கணும். இங்கே இதை கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். பேக்கினுடைய நெக்கு வந்து இங்கேருந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இதிலேருந்து 1.5 இன்ச்சு இங்கேருந்து வச்சுக்கோங்க. இந்த 1.5 இன்ச்சுக்கு நேராக அப்படியே இங்கேருந்து இந்த ஸ்ட்ரைட் வச்சிங்கன்னா இங்கே கரெக்டாக வந்துடும். இந்த ஸ்ட்ரைட்டுக்கு நேராக இந்த ரவுண்ட் அப்படியே எடுத்துக்கோங்க. ஸோ இங்கேருந்து இந்த ரவுண்ட் அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஷேப்பில் அப்படியே வெட்டிடலாம். இது வந்து ஷர்ட்டுக்கு மேலே போடக்கூடிய கோட்டு, அதாவது ஒரு ஸ்கர்ட்டு, அந்த ஸ்கர்ட்டுக்கு மேலே வந்து ஒரு ஜென்ஸு ஷர்ட்டு மாதிரி ஷர்ட்டு, அந்த ஷர்ட்டுக்கு மேலே தான் இந்த கோட்டு வந்து போடுவாங்க. அதனால் கொஞ்சம் லூஸாக தான் அவங்களே வந்து ட்ரெஸ்ஸை கேட்டாங்க. ஸோ இப்போ இங்கே இந்த ஃப்ரண்ட்டு இருக்கிற அளவுக்கு முதல்ல கரெக்டாக கட் பண்ணிக்கணும். ஸோ இந்த தையல் தும்பு எல்லாமே ஒர்க் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். பேக்லேயும் அதே தான். இப்போ இங்கே கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போது இங்கே வந்து 3/4 இன்ச்சு இங்கே வந்து ஃப்ரண்ட் தட்டில் இப்படி கீழே 3/4 இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இங்கேருந்து அந்த 3/4 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு நம்ம இங்கேருந்து இதிலேருந்து அப்படி ஸ்ட்ரைட் எடுத்துடணும், 1 இன்ச்சு. இப்போ அவ்வளோதான். பேக்கும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம். இதை ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் கரெக்டாக இதை கொண்டு வந்து இதில் வச்சு ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கோட்டினுடைய ஷேப் வந்து ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும். ஒரு கோட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். பட்டு பாவாடை டாப்பு வெட்டுற மாதிரி வந்து கட்டிங் பண்ணோம் அப்படின்னா அது சிறப்பாக இருக்காது. நிறைய பேர் வெட்டின கோட்டுகளை எல்லாமே பார்த்தோம்னா அப்படி தான் இருக்கும். இந்த ஒரு ஆம்கோல் ஷேப்போ எதுவுமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி நட்புகளே.